ஓம் சாய்ராம். ஷீரடி வாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். இன்னைக்கு நம்ம சாய் சத்சரிதத்தில் 4வது அத்தியாயத்தை பார்க்கலாம். இந்த 4வது அத்தியாயம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இதை நான் பகுதிகளாக பதிவேற்றம் செய்ய போகிறேன். ஞானிகளோட வருகை மற்றும் ஷீரடி ஒரு புண்ணிய தீர்த்தம், இந்த இரண்டு தலைப்புகளை இந்த பகுதியில் நான் சொல்கிறேன். முந்தைய அத்தியாயத்தில் சாய் சத்சரிதம் எழுதுறதுக்கான நோக்கங்கள், காரணங்களை பற்றி விவரிச்சிருக்கோம். ஞானிகளின் வருகை. கீதையில் கிருஷ்ணர் அத்தியாயம் 4ல ஸ்லோகம் 7-8 தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கும் போதெல்லாம் என்னை நானே அவதரித்துக் கொள்கிறேன், நல்லோரை காத்து தீயோரை அழிக்க யுகம்தோறும் அவதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடவுள் சார்பாக ரிஷிகள், ஞானிகள் இந்த உலகத்துல தோன்றி தன்னுடைய அவதார நோக்கத்தை முடிக்கிறாங்க. இந்த அவதாரங்கள் எப்படி நடக்குது, எப்பொழுது நடக்கும் அப்படின்னா, கடமைகள் புறக்கணிக்கும் போது, ஆன்ம ஞான போதகர்கள் மதிக்கப்படாமல் அவமதிக்கப்படும் போது, தன்னைத்தானே எல்லோரும் பெருமையாக எண்ணிக்கொள்ளும் போது, போதை தரும் குடிப்பொருள் அதையெல்லாம் மக்கள் உண்ணும்போது, மதம் எனும் பெயரை சொல்லி தகாத காரியங்கள் செய்யும் போது, இன மக்கள், பல்வேறு இன மக்கள் தங்களுக்குள்ள சண்டையிடும் போது, யோகிகள் தங்களுடைய தியானத்தை புறக்கணிக்கும் போது, மனைவி, கணவன், மக்கள், அதாவது குழந்தைகள், இந்த உலக வாழ்க்கை தான் உண்மை அப்படின்னு நினச்சிக்கிட்டு முக்தி எனும் பெரிய உண்மையை பற்றி தெரியாமல் அந்த வழியை தவறி போகும்போது ஞானிகள் தோன்றுறாங்க. தங்கள் மொழி செயல் வழிகளால் காரியங்களை நெறிப்படுத்துகிறார்கள். அவர்கள் கலங்கரை விளக்கத்தை போல நமக்கு வழிகாட்டுகிறார்கள், மெய்நெறியை அடைவதற்கான வழியை காட்டுகிறார்கள். இவ்வாறாக பல ஞானிகள் நிவ்ருத்தி, ஞானதேவ், முக்தாபாய், நாமதேவ், கோரா, கோனாயி, ஏக்நாத், துக்காராம், நரஹரி, நர்சிபாய், சஜூன்கா சாயி, சவதா, ராமதாஸ், இதை போல பல ஞானிகள் பல காலங்களாக ஒரு ஒரு காலங்களில் தோன்றி மெய்நெறியை அடைவதற்கான வழியை காண்பிக்கிறார்கள். இவ்வகையாகவே இறுதியாக ஷீரடி சாய்பாபாவும் விஜயம் செய்தார். ஷீரடி ஒரு புண்ணிய தீர்த்தம். அகமதா நகர் ஜில்லாவில் உள்ள கோதாவரி ஆற்றங்கரை மிகவும் அதிர்ஷ்டம் உள்ளதாகும். அங்கே நிறைய ஞானிகள் வாழ்ந்துள்ளனர். ஷீரடி அகமதா ஜில்லாவில் உள்ள கோபர்காவன் தாலுகாவில் தான் இருக்குது. கோபர்காவானின் உள்ள கோதாவரி ஆற்றை கடந்த உடனே நமக்கு ஷீரடிக்கு போகிறதுக்கான வழித்தடம் தெரிய ஆரம்பிக்கும்.
அங்கிருந்து 9 மைல் போனதும் நீம் காமன் இருக்கும். அங்கே வந்து நமக்கு ஷீரடி தெரிய ஆரம்பிக்கும். கிருஷ்ணா ஆற்றங்கரையில் உள்ள கனகாபூர், நரசிம்மா வாடி, ஓலதும்பார் போன்ற மற்ற புனித கஷேத்திரங்களை போல ஷீரடியும் நன்கு புகழ் பெற்றதாகும். தாமாஜி செழித்து விளங்கியதும் ஆசீர்வதித்ததுமான பண்டரிபுரத்துக்கு அருகில் உள்ள மங்கள்வேடாவை போன்றும், சமர்த்த ராம்தாஸ் சஜ்ஜூன் காட்டில் விளக்கியதைப் போன்று, நரசிம்ம சரஸ்வதி நரோபாசிவாடியில் விளங்கியதைப் போன்றும், இந்த மாதிரி ஞானிகள் எப்படி அங்கங்கு அவர்கள் பணிகளை ஆற்றினாரோ அதை போல ஷீரடியில் சாய்பாபா வாழ்ந்தார்னு சொல்கிறாங்க. சாய்பாபாவின் சத்வ குணரூபம் இந்த தலைப்பு கீழே பார்க்கலாம். ஷீரடி முக்கியத்துவம் பெறுவதற்காக சாய்பாபா ஒரு காரணமாக இருந்தார். சாய்பாபா எப்படிப்பட்ட பண்புள்ளவர்னா, இந்த உலக வாழ்க்கையை வென்று வாழ்ந்து காட்டியிருக்காரு. இக வாழ்க்கையை வென்று வாழ்ந்து காட்டியவர். சாந்தியும் மன அமைதியுமே அவரோட அணிகலனா இருந்திருக்கு. கருணனை காட்டிலும் வல்லவரா திகழ்ந்திருக்காரு. விவேகத்தின் இருப்பிடமா இருந்திருக்காரு. அழியக்கூடிய உலக பொருள் மீது அவருக்கு எந்த ஆசையும் இருந்ததில்லை. அந்த பொருள்னால அவருக்கு எந்த மகிழ்ச்சியும் கிடைத்ததில்லை. பக்தியினாலேயே அவர் எப்பொழுதும் கவரப்பட்டார். அவரோட மொழி, அவருடைய பேச்சு எப்பவுமே அமுதமாகவே இருந்தது. ஏழை பணக்காரன்ற வித்தியாசம் அவர் பார்க்கவே மாட்டார். ரெண்டு பேரையும் ஒரே போல தான் அவர் பார்ப்பார். புகழ்ச்சி, இகழ்ச்சி இது இரண்டையும் அவர் மதிக்கவே மாட்டார். இதை பற்றி அவர் ஒரு கவலைப்பட மாட்டார்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்திருக்காரு. அவரே எல்லா உயிரிலையும் இறைவனாக இருந்திருக்காரு. இவ்வளவு பெரிய ஞானியாக இருக்கும்போதும் அவர் எல்லார்கிட்டையும் சாதாரணமாக பழகி பேசியிருக்காரு. நடிப்பையே தொழிலாக கொண்ட குமரிகளின் நடிப்பையும் நாட்டியத்தையும் பார்ப்பாரு. கஜல் அதாவது தெம்மாங்கு பாட்டுகளை கேட்பார். இருந்தாலுமே அவருடைய சமாதி நிலையிலிருந்து அவர் என்றுமே விலகுனது கிடையாது. அல்லாஹ்வுடைய நாமத்தை என்றும் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். இந்த உலகம் எப்பெல்லாம் விழிச்சுக்கிட்டு இருந்ததோ அப்பெல்லாம் அவர் தூங்கிட்டு இருந்தார். இந்த உலகம் எப்பெல்லாம் தூங்கிட்டு இருந்ததோ அப்போ அவர் ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்திருக்காரு. அவருடைய மனம் ஒரு ஆழ்ந்த கடலை போல அமைதியாய் இருந்தது. அவருடைய இருப்பிடம் எதுன்னு நம்மளால தீர்மானிக்கவே முடியாது. அந்த மாதிரி அவர் எல்லா இடத்துலையும் இருந்திருக்காரு. அவருடைய செயலை நிச்சயமாக நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியாத மாதிரியே இருந்திருக்கு. அவர் ஒரு இடத்துல தான் இருக்காருன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவர் அந்த ஒரு இடத்துல இருந்தாலுமே எல்லா இடத்திலும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அவரால் கூற முடியும், அவரால் அதை உணர முடியும், அறிய முடியும். அவரின் தர்பார் கவர்ச்சிகரமா. அவர் தினமும் நூற்றுக்கணக்கான கதைகளை பேசினாலும், அவருடைய திருவாய் மலர்ந்தாலும் மௌன விரதத்திலிருந்து இமியளவும் பிறழவில்லை. மசூதியில் இருக்க சுவரின் மீது அவர் சாய்ந்து கொண்டிருப்பார். இல்லைன்னா காலை, மதியம், மாலை வேளைகளை லென்டிக், அதை வந்து பூந்தோட்டம்னு சொல்லுவாங்க. அப்புறம் சாவடி, அது வந்து சயன அறை, இந்த இடங்களை நோக்கி அவர் நடந்துக்கிட்டு இருப்பாராம். எப்பொழுதும் ஆன்ம உணர்வில் கருத்துள்ளவராக இருந்தார். இவர் சித்தராக இருந்தாலுமே சாதகரை போன்றே நடித்தார். அவர் எளிமையாகவும் தாழ்மையாகவும் அகங்காரம் இல்லாமலும் எல்லோரிடமும் மகிழ்வித்தார். இவரே நமது சாய்பாபா. ஷீரடி மண் சாய்பாபாவின் திருவடிகளால் மிதிக்கப்பட்டதால் அசாதாரணமான முக்கியத்துவம் பெற்றது. ஆலந்திய ஞானேஸ்வரும் பைடனை ஏகநாத்தும் உயர்த்தியதைப் போலவே ஷீரடியை சாய்பாபா உயர்த்தினார். ஷீரடியில் இருக்கிற புட்கள், அரும்புகள், கற்கள் இதெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டன. ஏன்னா அவை எளிதாக சாயியின் திருவடிகளை முத்தமிட முடியும். திருவடி துளிகளை தமது தலையில் ஏற்றுக்கொள்ள முடியும். நமது அடியவர்களுக்கு ஷீரடி மற்றொரு பண்டரிபுரம், ஜெகநாதம், துவாரகை, காசி, ராமேஸ்வரம், பத்ரி, கேதாரம், நாசிக், திரயம்பகேஸ்வரம், உஜ்ஜயினி மகாகாலேஸ்வர் அல்லது மகாபாலேஸ்வர கோகர்ணம் போன்று ஆகியது. ஷீரடியில் சாய்பாபாவுடன் தொடர்பு கொள்வதே நமது வேதமும் தந்திரமும். அது இவ்வுலக உணர்வை தணித்து தன்னுணர்வை எளிதில் வழங்கும். சாய்பாபாவின் தரிசனமே நமது யோக சாதனம். அவருடன் பேசுவது நம்மளுடைய பாவங்களை எல்லாம் கழித்துவிடும். அவரின் திருவடிகளை நறுமண எண்ணெயால் தேய்ப்பது, திருவேணி பிராயை நீடல், அவரின் திருவடி தீர்த்தத்தை அருந்துவதனால் நமது ஆசைகள் அற்றுவிடும். அவரின் ஆணையே வேதம். அவரின் ஊதியையும் பிரசாதத்தையும் உன்னாலே எல்லாவற்றையும் தூய்மையாக்கும். நமக்கு ஆறுதல் அளித்த அவரே நமது கிருஷ்ணர், ராமரே ஆவார். அவரே நமது பரிபூரணத்துவம், பரபிரம்மம். எப்பொழுதும் ஆன்மாவின் சிந்து சித்து ஆனந்தமாக கவரப்பட்டார். அவரின் இருப்பிடம் ஷீரடியா இருந்தாலுமே அவருடைய புகழ் எல்லா இடத்திலும் பரவி இருந்தது. பஞ்சாப், கல்கத்தா, வட இந்தியா, குஜராத், தக்காணம், கன்னடம் இந்த எல்லா இடத்துலையுமே அவருடைய புகழ் பரவி இருந்தது. இதனால எல்லா பக்தர்களும் அடியவர்களும் நிறைய பேர் வந்து சாய்பாபாவை தரிசிச்சிருக்காங்க, ஆசீர்வாதம் பெற்றிருக்காங்க. அவரை வந்து தரிசிக்கும் பொழுது, அவரை வந்து சந்திக்கும் போது மக்களுடைய மனம் அமைதியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒரு க்ஷணத்திலே அவர்களுக்கு அமைதி அடைந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பண்டரிபுரத்தில் இருக்கிற விட்டல் அல்லது பாண்டுரங்கன், ருக்மணி, ரக்குமாயின்னு சொல்லுவாங்க அங்கே. இவங்க இருவரை போய் தரிசிச்சா எப்படி ஒரு பேரானந்த மகிழ்ச்சி கிடைக்குமோ அதே போன்ற மகிழ்ச்சி சாய்பாபாவை தரிசிக்கும் பொழுது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கௌலி பூவாவின் பிரகடனம். கிட்டத்தட்ட 95 வயது மதிக்கத்தக்க கௌலி புவான்றவர் பண்டரிநாதருடைய ஒரு தீவிர பக்தராக இருந்தார். இவர் எல்லா வருடமும் அங்கே போய் பண்டரிநாதரை தரிசிப்பார். கங்கை கரையில் ஆடி மாதத்திலிருந்து கார்த்திகை வரை 4 மாதங்கள் தங்கியிருந்தார். அவர் பண்டரிபுரத்தில் 8 மாதங்கள் தங்கியிருந்தார். மூட்டைகள், இந்த சாமான்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கழுதை ஒன்றையும் அவருடைய சீடர் ஒருத்தரையும் வந்து துணையாக வச்சிருந்தார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, பண்டரிநாதரை பார்த்துட்டு ஷீரடிக்கு வந்து சாய்பாபாவை பார்ப்பார். அவருக்கு வந்து மிகவும் அன்பு செலுத்தியிருந்தார் சாய்பாபா மேலே. அவரை வந்து பார்ப்பார். அப்போ சொல்லுவார், அந்த பண்டரிநாதர் தான் ஷீரடி சாய்பாபா அப்படின்னு சொல்லி அவரை உத்து நோக்கி சொல்லுவாராம் இந்த விஷயத்த. இவரே ஏழைகளிடத்தும் தீனர்களிடத்தும் கருணை காட்டும் கடவுளாக பண்டரிநாத விட்டலனின் அவதாரமாவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விட்டலனோட இந்த முதிய அடியவர் வந்து சாய்பாபாவை பண்டரிநாதர் விட்டலன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை பிரகடனம் செய்கிறாரு. விட்டல் தானே தோன்றினார். இறைவனுடைய நாமத்தை நினைத்து கொண்டும் பாடிக்கொண்டும் இருப்பது சாய்பாபாவுக்கு மிகவும் பிடித்தது ஒன்றாகும். அவர் எப்பொழுதும் அல்லா மாலிக், இறைவனே எஜமானன் அப்படின்னு சொல்லுவார். மற்றும் தன்னுடைய முன்னிலையில் மற்றவர்களை கடவுளோட நாமத்தை இரவும் பகலும் சொல்லும்படி செய்வார். இந்த மாதிரி 7 நாட்கள் இறைவனுடைய நாமத்தை தொடர்ந்து சொன்னால் அதை வந்து நாம சப்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முறை தாஸ்கானு மகாராஜ் கிட்டேயும் சாய்பாபா இந்த நாம சப்தத்தை செய்யும்படி சொல்கிறாரு. அதுக்கு தாஸ்கானு மகாராஜ், இந்த நாம சப்தத்தை நான் செய்கிறேன், சப்தத்தோட முடிவில் எனக்கு விட்டலன் வந்து காட்சி அளிக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு பாபா தாஸ்கானு மகாராஜோடைய நெஞ்சின் மீது கையை வைத்து நிச்சயம் விட்டல் பிரசன்னமாவார் என உறுதி அளித்தார். ஆனால் அந்த பக்தன் ஊக்கமுடையவனாகவும் பக்தி உடையவனாகவும் இருக்க வேண்டும் என்று கூறினார். டாகூர்நாத்தின் டங்காபுரி, விட்டலின் பண்டரி, ரன்சோட் கிருஷ்ணருடைய இன்னொரு பேரு, துவாரகை, ரன்சோட்டின் துவாரகை எல்லாம் இங்கே இருக்கிறது, ஷீரடியிலேயே இருக்கிறது.
துவாரகையை பார்க்க எவரும் வெகு தூரம் செல்ல வேண்டியதில்லை. இவ்வாறாக அன்பாலும் பக்தியாலும் பக்தன் பொங்கி கொண்டிருக்கும் போது விட்டல் தாமே இங்கு பிரசன்னம் ஆவார். ஷீரடியிலே அவர் தோன்றுவார்னு சொல்லியிருக்காரு. சப்தம் பூர்த்தியானதும் விட்டலனை பார்க்கறாரு. எப்படி பார்க்கறாருன்னா, ஒரு நாள் எப்பயும் போல குளித்து முடித்த பின் காக்கா சாஹிப் தியானத்தில் அமர்ந்தார். அவர் ஒரு காட்சியை காண்கிறார், விட்டலனை காண்கிறார். மத்தியானம் பாபாவின் தரிசனத்திற்காக சென்றபோது பாபா தாஸ்கானுவை பார்த்துட்டு, பாபா ஐயமுற அவரை நோக்கி, விட்டல் வந்தாரா? நீர் அவரை கண்டீரா? அவர் விளையாட்டு பிள்ளை போன்றவர். அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். இல்லாவிடில் நீர் சிறிதே கவனக்குறைவாக இருப்பினும் தப்பித்து விடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது காலையில நிகழ்ந்த ஒரு நிகழ்வு. மத்தியானம் மற்றொரு விட்டல் தரிசனமும் கிடைக்குது. எப்படின்னா, ஒரு ஹக்கர் 25லேருந்து 30 விட்டல் புகைப்படங்களை வித்துக்கிட்டு இருக்காரு. அந்த புகைப்படம் காக்கா சாஹிப் கண்ட விட்டலன் போலவே இருந்திருக்காரு. அந்த விட்டலனை வாங்கி அவரு பூஜை அறையில வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. பாபா முன்னாடி சொன்ன விஷயங்களை நினைவு கூர்ந்து ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சி அடைகிறாரு. பகவந்த் ராவ் ஷீர்சாகரின் கதை. பகவந்த் ராவோட கதையிலிருந்து பாபா விட்டலை வழிபடுறதுல எவ்வளவு ஆர்வமா இருந்திருக்கிறாருன்னு நமக்கு தெரிய வரும். பகவந்த் ராவுடைய தந்தை பண்டரிநாதருடைய ஒரு பெரிய பக்தரா இருந்திருக்காரு. பண்டரிபுரத்துக்கு வருடம்தோறும் பயணம் செய்வார். அவரோட வீட்டுல விட்டலோட ஒரு உருவப்படமும் வைத்து வழிபட்டு கொண்டும் இருந்தார். அவர் இறந்த பின் அவருடைய மகன் வருடாந்திர பயணமாக அங்க விட்டலனை போய் பார்த்துட்டு பண்டரிபுரத்துல போய் விட்டலனை பார்த்துட்டு வருவார். சிரத்தம் முதலியவை அனைத்தையும் நிறுத்திவிட்டார். அதுக்கப்புறம் பகவந்த் ராவ் ஷீரடிக்கு வந்தபோது பாபா அவரது தந்தையை நினைவு கூர்ந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. அவரது தந்தை எனது சிநேகிதன், எனவே நான் அவரை இங்கு இழுத்தேன். அவர் நெய்வேத்தியம் படைக்கவே இல்லை. அதனால் அவர் விட்டலனையும் என்னையும் பட்டினி போட்டார். எனவே அவரை நான் இங்கு கொணர்ந்தேன். அவருடன் வாதாடி வழிபாடு செய்ய வைப்பேன் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காரு. தாஸ்கானுவின் பிரயாகை குளியல். கங்கையும் யமுனையும் சந்திக்கும் இடத்திலுள்ள பிரயாகை எனும் புண்ணிய நதியில் ஸ்நானம் செய்வதற்கு மிகவும் பாக்கியமானது என்று இந்துக்கள் நினைக்கிறார்கள். ஆயிரக்கணக்கானவங்க அங்க நீராடுவாங்க. குறிப்பிட்ட காலத்துல புண்ணிய ஸ்நானம் செய்வாங்க. ஒரு முறை தாஸ்கானு ஸ்நானம் செய்வதற்காக பிரயாகை போகணும்னு நினைச்சிருக்காரு. பாபா கிட்ட அங்க போய் ஸ்நானம் செய்யறதுக்காக அனுமதி கேட்கறதுக்காக வந்திருந்தாரு. அப்போ பாபா அவருக்கு ஒரு பதில் சொல்றாரு.
அவ்வளவு தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. தமது பிரயாகை இங்கேயே இருக்கிறது, என்னை நம்பு என்றார். அப்போது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். தாஸ்கானு அவருடைய தலையை பாபாவோட அடியில, காலடியில வைக்கிறாரு. அங்க கங்கை யமுனை ஆற்றுடைய புனித நீர் பாபாவின் 2 கட்டை விரல்களிலிருந்து ஒழுங்காக வெளிப்பட்டது. இந்த ஆச்சரியத்தை பார்த்த தாஸ்கானுவுக்கு அன்பு ஆழ்ந்த மரியாதை உணர்ச்சியால் பெரிதும் கவரப்பட்டாள். அவர் கண்கள்ல நீரால் நிறைந்தது. அந்தரங்கத்தில் அவர் உணர்ச்சியால் உந்தப்பட்டார். அவருடைய பேச்சு பாபாவின் புகழை அவரின் லீலைகளையும் குறிப்பிடும் கவிதையாக பொங்கி வெளிப்பட்டது. பாபாவுடைய காலிலிருந்து கங்கையும் யமுனையும் அந்த புண்ணிய தீர்த்தங்களே வந்திருக்கு. அப்படின்னா அவர் எப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை செஞ்சிருக்காரு, அவர் எப்படிப்பட்ட ஒரு மகானா இருந்திருப்பாரு. சாய்பாபாவின் அயோனி ஜென்மமும் அவரின் முதல் ஷீரடி விஜயமும். சாய்பாபாவோட பிறந்த இடம், அவருடைய பெற்றோர்கள் பத்தி யாருக்குமே தெரியல. இதை பத்தி பாபா கிட்ட கேட்டும் மற்றவங்க கிட்ட கேட்டும் பல விசாரணைகள் செய்துமே பல கேள்விகள் கேட்டுமே இதுக்கு திருப்தியான பதில் கிடைக்கவில்லை, சரியான பதில் கிடைக்கவில்லை. நாமதேவர் இவர் விட்டலுடைய மிகப்பெரிய பக்தர். கபீர் இவர் விட்டலுடைய பக்தர். விட்டலனை ராமராக பாவித்து பக்தி செய்தவர். இவங்க இருவருமே மனிதர்களைப் போல பிறக்கவில்லை, குழந்தைகளாக ஆற்றிலிருந்தே எடுக்கப்பட்டவர்கள்னு சொல்றாங்க. நாமதேவர் கோனாயி என்பவரால் பீம்ரதி என்ற ஆற்றிலிருந்தும், கபீர் தமால் என்பவரால் பாகீரதி என்ற ஆற்றிலிருந்தும் கண்டெடுக்கப்பட்டார்கள்னு சொல்றாங்க. சாய்பாபாவும் இவர்களைப் போலவே 16 வயது இளைஞனாக வேப்பமரத்தடியில் தாமாகவே தோன்றினார் அப்படின்னு சொல்றாங்க. இவரு அந்த வயதிலேயே பிரம்ம ஞானத்தை பெற்றிருந்தார். இந்த உலக பொருட்கள் மீது எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் இருந்தார். மாயை என்பதை காலால் உதைத்து தள்ளினார். முக்தி என்பது இவருடைய காலடியில் இருந்தது. நானா சோப்தாரின் தாயாருமாகிய ஒரு பாட்டி சாய்பாபாவை வருணனை பண்றாங்க. பாபா எப்படி இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் மிகவும் அழகாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தாராம். ஒரு வேப்ப மரத்தடியில ஆசனத்தில் அமர்ந்திருந்ததாக காணப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன வயசோடு இருக்கிறவர், 16 வயசு தான் இருக்கிறவர் எப்படி வெப்பத்தை குளிரெல்லாம் தாங்கிக்கிட்டு பயிற்சி செய்து கொண்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. பகல்ல அவர் யார்கிட்டயும் பழகுறது கிடையாது. இரவை நினைச்சு அவர் பயப்படுறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு இளைஞன் எங்கிருந்து வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டு இருந்தாங்க. ஒரு சாதாரண கவனிப்பே அவர் மீது எல்லோரும் அன்பு கொள்ளும் அளவிற்கு அவருடைய உருவாம்சங்கள் எல்லாம் அத்தகைய சுந்தரம் பொருந்தியதாக இருந்தது. அவ்வளவு அழகாக இருந்தார்னு சொல்றாங்க.
அவர் வந்து ஒருவர் வீட்டுக்கும் போக மாட்டாரு. எப்பொழுதுமே வேப்ப மரத்துக்கு அடியில தான் உட்கார்ந்திருந்தாரு. வெளி தோற்றத்துல அவர் பார்க்கறதுக்கு ஒரு சின்ன பையனா இருந்தாலுமே அவருடைய செய்கையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் ஒரு பரமாத்மான்றது தெரிய வருது. ஷீரடியில கண்டோபான்னு ஒரு சாமி இருக்கு. அந்த சாமியோட பக்தன் மேல அந்த சாமி வந்த உடனே அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் போயிட்டு சாய்பாபாவுடைய தந்தை யாரு, அவர் எங்கிருந்து வந்திருக்காரு, இதை வந்து நீங்க விசாரிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கண்டோபா, அதாவது அந்த பக்தன் மேல வந்த கண்டோபா சாமி வந்து ஒரு மண்வெட்டியை எடுத்துட்டு வந்து குறிப்பிட்ட இடத்த சொல்லி தோண்ட சொல்றாரு. அங்கே தோண்டின உடனே அங்கே செங்கற்களை வந்து பார்க்க முடியுது. அதற்கடியில வந்து ஒரு சமதளம் இருக்கு. அப்போ அந்த செங்கலை அப்புறப்படுத்தின உடனே கீழே ஒரு நிலை கதவு மாதிரி இருக்கு, ஒரு கதவு மாதிரி இருக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சமயி, அதாவது 5 முக விளக்குகள் வந்து எரிந்து கொண்டிருக்கிறது. 4 5 முக விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு நிலவறைக்கு அழைத்து சென்றது. அங்கே வந்து பார்த்தோன்னா அங்கே ஒரு ஜபமாலைகள், அந்த ஜபமாலையை வைத்து ஜபம் செய்கிற ஒரு பை இருந்திருக்கு. அந்த பையில் மேலே வந்து பசுமுகம் வந்து உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மரப்பலகைகள் இதெல்லாம் வந்து அங்கே பார்க்க முடியுது. இதையெல்லாம் பார்த்த பிறகு கண்டோபா என்ன சொல்கிறாருன்னா, 12 ஆண்டுகளாக இந்த இளைஞன் இங்கே தான் வந்து பயிற்சி செஞ்சிருக்காரு, அதாவது தியானம் செஞ்சிருக்காரு அந்த மாதிரி சொல்கிறாரு. மக்கள் எல்லாம் இதை பற்றி கேட்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள திசை திருப்புறதுக்காக இது என்னுடைய குருவோட இடம்னு சொல்கிறாரு, அதாவது குருஸ்தான் அப்படின்னு சொல்கிறாரு. அது ஒரு புனிதமான வாதான், இதை நன்றாக பாதுகாக்கணும்னு அவர் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே மக்கள் எல்லாம் இதை பாதுகாக்கணும்னு சொல்லி கதவை மூடிடுறாங்க. அரச மரமும் அத்தி மரமும் எப்படி புனிதம் போலவே பாபாவுக்கு வேப்ப மரம் அதே அளவு புனிதமாக அவர் கருதியிருக்காரு. அதனால தான் அவர் வேப்ப மரத்துக்கு அடியில் உட்காந்து தியானம் செஞ்சிருக்காரு. அது அவருக்கு மிகவும் விருப்பமானதாகும். மகல்சாபதி மற்ற அடியவர்கள்லாம் இந்த இடத்தை பாபாவின் குருநாதர் சமாதி அடைந்த இடமாக கருதி சாஷ்டாங்க சரணம் செய்தனர். 3 வாதாக்கள். சாத்தே வாதா, ஹரி விநாயக் சாத்தே. இவர் வந்து வேப்பமரம் அப்புறம் வேப்பமரம் சுற்றி இருக்க இடத்தை வந்து வழங்கினார். அங்கே தான் இந்த சாத்தேவாடாவை கட்டியிருக்காங்க. அவருடைய பேரும் அதுக்கு சூட்டியிருக்காங்க. அது ஷீரடியில் இருக்கிற ஒரே ஒரு வாதாவாக இருந்திருக்கு. அதாவது பக்தர்கள் தங்கும் இடமாக இருந்தது. அங்கு உள்ள வேப்ப மரத்தை சுற்றி ஒரு மேடையும் அமைச்சிருக்காங்க. அந்த மேடையில் பக்தர்கள் வந்து வடக்கு நோக்கி அமர்வாங்க. அங்கு படிக்கட்டுகள் கட்டப்பட்டிருந்தன. அந்த படிக்கட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இருப்பிடமும் கட்டப்பட்டிருந்தது.
அங்கே வந்து வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில யாரெல்லாம் வந்து வாசனை பொருட்களை எரிக்கிறாங்களோ அவர்களுக்கு கடவுளுடைய அருளால் மகிழ்ச்சி கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த வாதா வந்து மிக பழமையானதாக ஆயிடுச்சு. அதனால அங்கே கொஞ்சம் உடைப்புகள், உதிர்தல் இதெல்லாம் இருந்திருக்கு. இதையெல்லாம் சமஸ்தானத்தால் சரி செய்யப்பட்டது. அடுத்தது இரண்டாவது வாதா. தீக்ஷித் என்பவர் வந்து ஒரு பாம்பேவை சேர்ந்த ஒரு வக்கீல். இவர் இங்கிலாந்துக்கு பயணம் செஞ்சார். அங்கே பயணம் செய்யும்போது அந்த இங்கிலாந்தில் ஒரு ஆக்சிடெண்ட் அவருக்கு ஆயிடுது. அப்போது அவருக்கு கால் வந்து முறிஞ்சு போயிடுது. அந்த கால் முறிவை பல வகையாக வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியும் அவருக்கு வந்து சரியாகலை. அதனால நானா சாஹிப் சந்தோர்கர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சாய்பாபாவை போய் தரிசிங்கன்னு இந்த தீக்ஷித் வக்கீல் கிட்ட சொல்கிறாரு. அதனால் 1909ஆம் ஆண்டில் சாய்பாபாவை போயிட்டு தீக்ஷித் பார்க்குறாரு. என்னுடைய காலில் இருக்க ஊனத்தை விட மனசில் இருக்க ஊனத்தை வந்து சரி பண்ணுங்க சாய்பாபான்னு சொல்லி அவர் வேண்டுறாரு. சாய்பாபாவை தரிசிச்சதுனால அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவருக்கு ஷீரடியில் தங்கணும்னு முடிவு செய்கிறாரு. அதுக்காக அவருக்கும் மற்ற பக்தர்களுக்கும் தங்குறதுக்காக ஒரு வாதாவை கட்டுறாரு. 1910ல் அந்த வாதாவுக்கான அடிக்கல்லை நாட்டுறாங்க. இந்த நாளில் மற்றொரு முக்கியமான சம்பவங்களும் நிகழ்கின்றன. தாத்தா சாஹிப் காப்போட்டுக்கு தனது வீட்டுக்கு திரும்பி போலான்ற ஒரு அனுமதி கிடைக்குது பாபா கிட்ட இருந்து. சாவடியில் இரவு ஆர்த்தி தொடங்கியது. இந்த வாதா கட்டி முடிக்கப்பட்ட 1911இல் ராமநவமி தினத்தில் உரிய மரியாதைகளுடன் சம்பிரதாயங்களுடன் பிரவேசம் செய்யப்பட்டது. அடுத்தது மூன்றாவது வாதா. நாக்பூரை சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற லட்சாதிபதி பூட்டி, இவர் தான் வந்து ஒரு வாதா, இல்லைன்னா அதை மாளிகைன்னு சொல்லலாம். அவ்வளவு செலவு செய்து அந்த வாதாவை மாளிகையை கட்டினார். அதுதான் இப்போ பாபாவுடைய சமாதியாக இருக்கிறது. அதாவது சமாதி மந்திராக இப்பொழுது இருக்கிறது. அந்த இடத்துல பாபா கவனிச்சுக்கிட்ட ஒரு பூந்தோட்டமும் இருக்கிறது. இந்த மாதிரி அங்கே 3 வாதாக்கள் எழுப்பப்பட்டது ஷீரடியில். அதில் முதலாக இருந்த வாதா வந்து சதே வாதா தான் ஆகும். அங்கே தான் வந்து எல்லாரும் முன்னாடி தங்கியிருந்தாங்க. வாமன் தாத்யாவின் உதவியுடன் சாய்பாபா கவனித்த தோட்டத்தின் கதை. சாய்பாபா ஷீரடியில் தற்காலிகமாக இல்லாதிருந்து சாந்த் பட்டீலின் கல்யாண ஊர்வலத்துடன் மீண்டும் வருகை. தேவிதாஸ், ஜானகிதாஸ், கங்காதீர் இவர்களின் பழக்கம். மொஹிதீன் தம்போலியுடன் பாபாவின் மல்யுத்த போட்டி. மசூதியில் இருப்பிடம். டோங்லோ மற்ற அடியவர்களின் அன்பு. மற்ற பிற விஷயங்களை அடுத்த அத்தியாயத்தில் வந்து விரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை நம்ம அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். இத்துடன் இந்த 4வது அத்தியாயம் முடிவடைகிறது. ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.